I hey, hey, hey. நாம நம்முடைய அனுமானங்களை வச்சே மத்தவங்க இப்படித்தான் இருப்பாங்கன்னு யூகிக்கிறோம் இது தவறான முறை அடுத்தவங்கள பற்றி அவங்க மன நிலைய பற்றி அவங்க சூழ்நிலைகளை பற்றி நமக்கு என்னங்க தெரியும் நம்ம போன் காலை யாராவது எடுக்காட்டி அவங்க நம்மள தவிர்க்கிறாங்கன்னு அனுமானிக்கிறோம் தேவைப்பட்ட நேரத்துல நமக்கு பணம் தராட்டி அவங்க ரொம்ப மோசம் கஞ்சம்னு சொல்றோம் திருமணத்துக்கு அழைக்கலையா அவங்க மேல கோபப்படுறோம் நம்ம பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கலையா கவலைப்படுறோம் Facebookல நம்ம போஸ்ட்க்கு கமெண்ட் கொடுக்கலையா அவங்கள வெறுக்குறோம் மற்றவங்களும் வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு பல சவால்களை சந்திச்சிட்டு இருக்காங்கங்கறதே நாம நினைக்கிறதே இல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை பணம் கொடுத்து உதவறேன்னு சொன்னவங்களுக்கு திடீர்னு பண நெருக்கடி வந்திருக்கலாம் நம்ம ஃபோன் காலை எடுக்காதவங்க ஒரு மீட்டிங்ல இருந்திருக்கலாம் அல்லது வேற ஏதாவது வேளையில பிஸியா இருந்திருக்கலாம் இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும் இது புரியாம அவங்க மேல கோபப்பட்டோம்னா அது நம்ம அறிவீனத்தையும் சிறுவிள்ளத்தனத்தையும் தான் காட்டுது பொதுவா யாருமே நம்மள வேணும்னு காயப்படுத்த மாட்டாங்க ஒவ்வொன்னுலையும் குறை கண்டுபிடிச்சுக்கிட்டு நட்பையும் உறவையும் விட்டுறாதீங்க அடுத்தவங்க நிலம அறிஞ்சி அவங்க எல்லாமைகளையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு முதிர்ச்சியான மனப்பக்குவத்தோடு வாழ்வோம்